TubeTamil FM நேயர்களுக்கு மதிய வணக்கம். நோர்வேயில் பயணிகளை ஏற்றி சென்ற வீக்கிங் ஸ்டார் என்கின்ற கப்பல் இயந்திர பழுது காரணமாக கரையை சென்றடைய முடியாமல் சிக்குண்டது. 1373 பயணிகள் இதில் பயணித்தார்கள். அதில் 915 பேர் பயணிகள் மற்ற பணியாளர்களாகவும் இருக்கின்றார்கள். இதுவரை உலங்கு வானூர்திகள் மூலமாக 338 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் 17 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் இயந்திர பழுதுடன் கப்பலை கரைக்கு கொண்டு செல்ல முடியாத அளவிற்கு மோசமான வேகமான காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. கடல் அலை ஓங்கி அடித்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உலங்கு வானூர்திகளை இறக்க முடியவில்லை. கப்பல் அசைந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஏற்ப ஆடுகின்ற கப்பலில் உலங்கு வானூர்திகளை இறக்குவது ஒரு தொழில்நுட்ப சிக்கலாகவும் இருக்கின்றது. 5 உலங்கு வானூர்திகள் இப்பொழுது இவர்களை இறக்குவதற்காக பாடுபட்டு கொண்டு இருக்கின்றன. சுமார் 1000 பேர் வரை வெளியே வருவதற்கு காத்திருக்கின்றார்கள். நேற்று இரவிலிருந்து இந்த நாடகம் முடிவடையாத நாடகமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. வடபுல நோர்வேயிலே டொம்சு என்கின்ற இடத்தில் இந்த வீக்கிங் ஸ்டார் பயணிகள் கப்பல், உல்லாச பயணிகள் கப்பல் நிற்கின்றது. இந்த கப்பலில் இருக்கின்ற பொருட்கள் கப்பல் ஆடுகின்ற ஆட்டம் காரணமாக மேசைகள், கதிரைகள், பூந்தொட்டிகள் யாவும் டைட்டானிக் கப்பல் கவிழ்ந்த பொழுது உருண்டு ஓடியது போலவும் வழிந்து ஓடியது போலவும் வழிந்து ஓடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் கடினமான மீட்பு பணி என்று டென்மார்க்கில் இருக்கின்ற மீட்பு பணிகளுக்கு பொறுப்பான கொமாண்டோ படைப்பிரிவு அதிகாரி கூறுகின்றார். இதுபோன்ற பயணிகள் கப்பல் நோர்வேயிலும் டென்மார்க்கிலும் ஸ்வீடன் போன்ற நாடுகளை இணைத்து இருக்கின்ற கடல் பகுதிகளில் ஓடுவதும் பெருந்தொகையான பயணிகள் கார்கள் இதில் செல்வதும் வழமை. இவ்வாறு சென்ற ஒரு கப்பல் தான் இவ்வாறு சிக்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த கப்பலுக்கும் கரைக்கும் இடையில் அதிக தூரமில்லை, 100 மீட்டர் இடைவெளியே இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் கரையிலிருந்து அவர்களை மீட்க முடியாத சிரமம் ஏற்பட்டிருக்கின்றது. இன்றைய காலையிலே முக்கியமான அலாரமாக இது அடித்திருக்கின்றது. நோர்வே பயணிகள் கப்பல் இதுவரை பார்த்தீர்கள்.